கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பாக்கியவான்கள் யார், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யார் என்று சொல்லி இந்த நாள் நம்ம தியானிக்கலாம். அன்பார்களே, உலக மக்கள் பார்வையில யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நம்ம பார்க்கும்போது நல்லா பணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள், ஆஸ்தி உடையவர்கள், நல்ல சரீரத்துல வியாதி இல்லாம சுகத்தோட வாழ்கிறவர்கள், அவர்கள் எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள். கண்டிப்பா இப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் கண்டிப்பா அவர்கள் இந்த பூமியில அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் நண்பர்களே. ஆனா கர்த்தருடைய பார்வையில யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று நம்ம இந்த நாள் நம்ம தியானிக்கலாம். அநேக விஷயங்கள் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இந்த நாள் ஒரு காரியத்தை நம்ம எடுத்து தியானிக்கலாம். 1ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்துல பார்க்கும்போதும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியப்படுறதும் அவருடைய வார்த்தைகள் இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுது அன்பார்களே. சரி, எப்படி கர்த்தருடைய வார்த்தைகள் இரவும் பகலும் தியானிக்க முடியும் என்று சொல்லி அநேகர் நினைக்கிறாங்க. ஏன்னா வேலை விட்டு விட்டு கர்த்தருடைய வார்த்தைகள் அனுதினம் தியானிக்கப்பட முடியுமா? அது முடியாத காரியம் என்று அநேகர் நினைக்கிறாங்க அன்பார்களே. உதாரணமாக நான் ஒரு காரியத்தை சொல்றேன் பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அன்றாட ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு காரியத்தை அவன் யோசனை பண்ணி கொண்டிருப்பான். அதாவது தியானம் என்பது பார்க்கும்போது யோசனை பண்ணி கொண்டிருப்பது ஏதோ ஒரு காரியத்துல, அதாவது ஒரு தீமையான காரியங்களும் சரி, அடுத்து பிரச்சனைகள் நிறைந்த காரியங்களும் சரி, தன் இருதயத்துல அவன் அனுதினமும் அவன் நினைச்சு கொண்டே இருப்பார்கள் அவர்கள். அதனால என்ன நடக்குது பார்க்கும்போது அவருடைய சரீரம் மெலிஞ்சு போகுது. அதாவது டாக்டர் என்ன சொல்றாங்க, இந்த நபர் ஏதோ ஒரு விஷயத்துல அதிகமா யோசனை பண்ணி கொண்டிருக்கிறாரு, அதனால வியாதி வரும், இந்த யோசனை பண்ணதால இந்த வியாதி வரும்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, நல்லா இருந்தான்ப்பா, ஆனா சில நாட்கள்லயே அவன் சரீரம் மெலிஞ்சு போனது. அது அப்புறம் என்ன, ஏதோ ஒரு காரியத்தை தன் இதயத்துல பிரச்சனைகளையோ ஏதோ ஒரு காரியத்தை அவன் யோசனை பண்ணி கொண்டதுனால இந்த மாதிரி காரியங்கள் நடக்குது. அப்போ ஒரு மனிதன் அன்றாட தன் நாட்கள்ல பார்க்கும்போதோ ஏதோ ஒரு காரியங்கள், தீமையான காரியங்களோ பிரச்சனை இருந்த காரியங்கள் யோசனை பண்றாங்க இல்லையா? அப்போ இந்த காரியங்களே யோசனை பண்றாங்கன்னா அப்ப கண்டிப்பா கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க முடியும் அன்பானவர்களே. எப்படி போகும்போதோ அவருடைய வார்த்தைகள் முதல்ல நம்ம பிரியப்படணும். அடுத்து அந்த வார்த்தையை நம்ம தியானிக்கும் போதோ என்ன நடக்குது தெரியுங்களா? அருணு தினமும் இரவும் பகலும் தியானிக்கும் போது கர்த்தர் அவருடைய சித்தங்களை வெளிப்படுத்துவார். அடுத்து அவருடைய பிளான்களை வெளிப்படுத்துவார். அடுத்து அவருடைய சித்தங்களை நம்மளை கொண்டு நிறைவேற்றுவார் அன்பானவர்களே. அடுத்து அவரே நம்ம கூட வந்து நம்மளை நடத்தும் போதோ எவ்வளவு அருமையான ஒரு பாக்கியவன்களாக இருப்போம். அடுத்து இப்படி அவர் வார்த்தைகள் மேல நம்ம பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானிக்கும் போதோ நம்ம உள்ளத்துல நம்ம இருதயத்துல பார்க்கும்போதோ ஒரு அன்பு உண்டாகும், ஒரு சமாதானம் உண்டாகும், ஒரு நீதி உண்டாகும், அடுத்து ஒரு பரிசுத்தம் உண்டாகும். இப்படியெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையில் இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவன். அதனால தான் அன்பானவர்களே சொல்லப்பட்டிருக்குது. கண்டிப்பா இந்த உலகத்துல ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அநேகர் இருக்காங்க. ஆனா உலக மக்களுடைய பார்வையில அவர்கள் கண்டிப்பா ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். ஆனா கர்த்தருடைய வார்த்தை மேல பிரியமா இருந்து இரவும் பகலை தியானிக்கிற மனுஷன் அவனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான், அவன் நிமித்தம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பார்களே. ஆகையால் நாம் கர்த்தருடைய வார்த்தைகள் பிரியப்படுவோம், அவருடைய கிருபையால் நடத்தப்படுவோம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் அனுதினமும் தியானிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுது. அந்த பாக்கியவான்களை எங்களை மாற்ற நீங்க வல்லவராக இருக்கிற அப்படின்னால் அப்ப நீர் எங்களை பலப்படுத்த வழிநடத்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.